محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: حفة الجنة بالمكاره. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதமான ரஜபு நம்மை விட்டும் விடை பெற்று இன்று ஷாபானுடைய பிறை ஒன்றை நாம் சந்தித்திருக்கிறோம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபை அல்லாவின் மாதமாக, ஷாபானை தன்னுடைய மாதமாக, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் தன்னை சார்ந்தது என்று, ரமலான் இந்த உம்மத்துக்கு சொந்தம் என்கிறார்கள். எல்லாமே அவன் படைத்த மாதம், எல்லாம் அவனுக்குரியது. இங்கே கொஞ்சம் இந்த சமுதாயத்தின் கவனத்தை அல்லாஹ் ஏன் தன் பக்கம் இணைக்கிறான், ரசூல் தன் பக்கம் ஏன் இணைக்கிறார்கள், அதற்குள் இருக்கிற சில பரக்கத்துகளை உணர்த்துகிறார்கள். அதனால்தான் பரக்கத்தை கேட்க வேண்டிய மாதங்களாக ரஜபும் ஷாபானும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கி தருகிறார்கள். அல்லாஹ் இரண்டு மாதத்திலும் பரக்கத் செய்வானாக. இங்கே ரமலானை நாம் எதிர்பார்க்கிற காலம். ரமலான் கிடைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். ரமலானை ஏன் எதிர்பார்க்கிறோம்? அது எத்தனை பெரிய பாக்கியம் நிறைந்த காலம். வீணான காரியங்கள் அதிலே நடைபெறாமல், ஆரோக்கியம் குன்றி போகிவிடாமல், உடல் நலத்தோடு பூரணமான நிம்மதியோடு எல்லா காரியங்களும் கொஞ்சம் உலக ரீதியாக முன்பின் ஆக்கிவிட்டு நம்மை அல்லாஹ்வோடு தயார்படுத்த வேண்டிய காலம்தான் புனித ரமலான். நான் கடந்த வாரம் சொன்னேன், சொர்க்கமே சில மனிதர்களை விரும்புகிறது என்று சொல்கிற அந்த செய்திகளுக்கிடையே சொர்க்கவாசியாக ஆகுவதற்கான அடையாளங்களை நான் கடந்த வாரம் சிலதை இங்கே பதிவு செய்தேன். நாலு மனிதர்களை சொர்க்கம் நேசிக்கிறது என்கிறார்கள் சாலிஹீங்கள். அதில் முதல் மனிதர் அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் இலா அர்பாத்தி நஃபர். நாலு மனிதர்களை சொர்க்கம் நேசிக்கிறது, சொர்க்கம் ஆசைப்படுகிறது. அவங்கெல்லாம் அங்க வரணும், இப்ப நம்ம போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம், நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. குடும்பத்தோட பிள்ளைங்க இருக்கணும், நாம இருக்கணும், பெற்றோர்கள் இருக்கணும், மனைவி இருக்கணும். சொர்க்கம் என்பது ஆசைப்படாதவர்கள் இல்லை. சொர்க்கம் சில பேரை ஆசைப்படுகிறது. அது யார்? சஹாபாக்கள்ல சில தனிநபர்களை சொல்லி இவர்களை சொர்க்கம் விரும்புகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். கண் முன்னாலேயே உட்கார வைத்துக் கொண்டு சொர்க்கம் உங்களை தேடுகிறது என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்ன போது அந்த பெருமக்கள் எத்தனை மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். ஆனால் எல்லோருக்குமாக ஒரு செய்தியை நமது சாலிஹீன்கள் எழுதுகிறார்கள், சொர்க்கம் நாலு பேரை தேடுகிறது. நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறது, நாலில் ஒருவராக இருப்பதுங்கிறதெல்லாம் இல்லை, நாலு பேர்களிலும் நாம் இருக்க வேண்டும். நாலில் ஒருவராக, ஏதோ நம்ம சொல்றோம் இல்லையா, ஏதோ நாலுல ஒண்ணுல இருந்தா உள்ள போயிடலாம், இல்ல நாலுக்கும் நாம் சொந்தமாக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. முதலில் தாலில் குர்ஆன். யார் முதல் மனிதர்? குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறவர்கள், அவர்களை சொர்க்கமே ஆசைப்படுகிறது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த உம்மத்தின் மிகப்பெரிய பொக்கிஷம் திருக்குர்ஆன். இந்த உம்மத்துக்கு தரப்பட்ட பாக்கியம் குர்ஆன். குர்ஆனோடு உங்கள் உறவுகள் அதிகமாகட்டும். குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். மறுமையில் அல்லாஹ் சொல்வான், உலகத்தில் நீ ஓதியதை போல் இங்கே நீ ஓதுவாயாக.
உலகத்தில் செய்த எந்த அமலையும் அங்க செய்யறதுக்கு உத்தரவு கிடையாது. உலகத்தில் நீ தொழுததை போல் இங்கே தொழுவாயாக, நோன்பு வச்சதை போல் நோன்பு வைப்பாயாக அல்லாஹ் சொல்றது இல்லை. குர்ஆனை ஓது, உலகத்தில் ஓதினாய் அல்லவா, அப்படி ஓது, ஓதிக்கொண்டே செல். நீ சென்று எங்கே முடிப்பாயோ அத்தனை தூரமும் உனக்கு சொர்க்கத்தின் இடம் என்பானா அல்லாஹ். சுபஹானல்லாஹ். இங்க ஒரு வீடு இருந்தா இன்னொரு வீடு கிடைக்கணும்னு நினைக்கிறோம். இன்னும் ஒரு பங்களா கிடைச்சா நல்லதுன்னு நினைக்கிறோம். ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, ரெண்டு ஏக்கர் இருந்தா நல்லது, பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறோம். ஆசைகள் ஒன்றும் தடை செய்யப்பட்டதல்ல, அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனால் நான் என் ஆசையை மறுமையை நோக்கியும் அமைக்க வேண்டுமா இல்லையா? அங்கே உள்ளதன் மீதும் ஆசை வேண்டுமா இல்லையா? நீ நடந்து செல், ஓதிக்கொண்டு செல், எங்கே நீ போய் சேருவாயோ, ஓதி முடிப்பாயோ, அங்கு வரைக்கும் ஒத்தனை இடமும் உனக்காக சொர்க்கத்தை நான் கொடுத்து விடுகிறேன். குர்ஆனை ஓதுனவங்க கொடுத்து வச்சவங்க, ஹாஃபில்கள் கொடுத்து வச்சவங்க, நம்ம பிள்ளைங்களை ஹாஃபில் ஆக்குங்கள், முப்பது ஜுசுக்களும் மனப்பாடம் செய்ய வையுங்கள். நான் இன்றைக்கு பெருமையாக நினைக்கிறேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க பிள்ளைங்களை ஹாஃபில்களை ஆக்கிவிட்டால் நாளை மறுமையில் உங்களுக்கும் யார் தாய்க்கும் தந்தைக்கும் அத்தனை மக்கள் முன்னிலையில் அல்லாஹ் அவர்களை கௌரவிப்பான். எப்படி ஒரு பெரியவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறோம், கிரீடம் கொடுத்து கௌரவிக்கிறோம், சில பேருக்கு சீல்டு வணங்கி கௌரவிக்கிறோம், பணமுடிப்பு கொடுத்து கௌரவிக்கிறோம். அல்லாஹ் கௌரவிப்பான். எங்கே? நாளை மறுமையில் உலக மாந்தர்கள் எல்லாம் நிற்கும் இடத்தில் அவர்களின் தலையில் அல்லாஹ் கிரீடம் சூட்டுவான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைரங்கள் பதிக்கப்பட்ட கிரீடம் தாய் தந்தையர்களுக்கு. எனக்கு என்ன பெரிய பாக்கியம் என்றால், என்னை சின்ன வயசுல ஹாஃபில் ஆக்கினாங்க எங்க உம்மா பாப்பா. அவங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் கிரீடம் சூட்டப்படும். சொன்னது யார்? நபிகள் நாயகம். நம்ம தாய் தகப்பன் மேல சந்தோஷமா இருக்கிறோம். அவங்க ரெண்டு பேருக்கு சொர்க்கத்தில் கௌரவிப்பு எல்லாருக்கும் முன்னால். உங்க மகனை ஹாஃபில் ஆக்கினீர்கள். முன்னாலெல்லாம் ஒரு காலம் நம்ம ஊர்ல நிறைய ஹாஃபில்கள் தறி நெய்வாங்க, ஹாஃபிலா இருப்பாங்க. பீடி சுத்துவாங்க பெண்கள், ஹாஃபிலா இருப்பாங்க. பெண்கள் ஹாஃபில், ஆண்கள் ஹாஃபில்கள். வேலைக்கு போவாங்க, ஹாஃபில்களா இருப்பாங்க. ஆலிமா கூட ஆனது இல்லை, ஹாஃபில்கள் எல்லாருமே குர்ஆனை மனனம் செய்தவர்கள் இருப்பார்கள். வீட்டுக்கு வீடு ஹாஃபில்கள். இன்றைக்கு கால சக்கரத்தின் சுழற்சி எங்கோ ஒரு வகையான மோகம் ஏற்பட்டு, வெளிக்கல்வியின் மீது ஏற்பட்ட மோகம் பிள்ளைகளை இன்றைக்கு ஹாஃபில் ஆக்குவதில் பெற்றோர்கள் எங்கும் கவனம் குறைந்து போயிருக்கிறது. இப்ப நம்ம மதரசால ஓதுறவங்கள்ல நம்ம ஊர் பிள்ளைங்க எத்தனை பேர் ஹாஃபில்னா எங்களால சொல்ல முடியவில்லை. ஒரு காலம் இருந்தது, வருஷத்தில் பல நூறு பேர்கள் ஹாஃபிலான காலம் உண்டு. இன்றைக்கு எங்கே அதையெல்லாம் விட்டோம்?
எப்படி விட்டோம்? நம்முடைய சொர்க்கத்துக்கு நாம் தயாராக வேண்டாமா? என் பிள்ளையை ஹாஃபிஸாக்கி என் சொர்க்கத்தில் நான் கௌரவிக்கப்பட வேண்டுமா இல்லையா? என் பெற்றோர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள் என்னை ஹாஃபிஸாக்கி விட்டதால். நம்முடைய பிள்ளைகளை குர்ஆனோடு தொடர்பு கொடுங்கள், ஓத வையுங்கள். அதிகமா ஓதணும். அவர் டாக்டர் ஆகட்டும், ஒன்றும் வேண்டாம்னு சொல்லல. இன்ஜினியர் ஆக்குங்க, வேண்டாம்னு சொல்லல. அவரை வேற எந்த துறையில கலெக்டரா வரட்டும், வேண்டாம்னு சொல்லல. வக்கீலாக்குங்க, வேண்டாம்னு சொல்லல. குர்ஆனை மனனமாக்கி கொடுங்கள், குர்ஆனை ஓத வையுங்கள். குர்ஆனின் எந்த பாகமும் இதயத்தில் இல்லை என்றால் அந்த இதயம் அது இதயம் அல்ல, அது கபருக்கு சமம் என்றார்கள். குர்ஆனின் எந்த பாகமும் இல்லாவிட்டால் எத்தனை பேர் யாசின் கூட ஓத தெரியவில்லை, வாக்கியா ஓத தெரியவில்லை. காலையில் யாசின் ஓதுங்கள், உங்கள் தேவைகள் நிறைவேறும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாலையிலே வாக்கியா ஓதுங்கள், உங்கள் வறுமை தீரும். இன்னைக்கு எல்லாமே சொத்து மாதிரி வறுமை வாங்கி வச்சிருக்கோம். சொத்து வாங்கி வச்சிருக்கிற மாதிரி பிரச்சனை வாங்கி வச்சிருக்கோம், தேவைகளை வச்சிருக்கிறோம். தேவை நிறைவேற வேண்டும். நான் சுபு தொழுட்டு யாசின் ஓதாம வாழ்க்கையே இல்லை. மக்ரிபுக்கு பின்னால வாக்கியா ஓதாம பழக்கமே இல்லை. ஏன்? வாக்கியா ஓதுனா வறுமை வராது, யாசின் ஓதுனா பிரச்சனை தீரும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு குர்ஆனோடு நம்முடைய தொடர்புகளை குறைத்துக் கொண்டோம். நமது பிள்ளைகளை ஓத வைப்பதும் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த கல்வி மோகம் நம்முடைய பிள்ளைங்களை அல்லாஹ்வோடு ரசூலோடு கொண்டு விடுவதிலே கவனம் குறைந்திருக்கிறது. மக்தபுக்கு கூட பிள்ளைங்க வர்றது இல்லை. இங்க நான் மக்தப் ஓதி கொடுத்த போது முந்நூறு பிள்ளைங்க இருந்தாங்க. முந்நூறு பிள்ளைங்க அங்கே மதரசாவில் வச்சிருக்க முடியாது. இந்த பள்ளிவாசல்ல கொண்டு நான் வச்சு நடத்தினேன். இங்கே பாதி பேர் வச்சிருந்தேன், இந்த பக்கம் பாதி பேர், வெளிப்பள்ளியில் பாதி பேர். ஏன்னா அங்கே பத்தாவது இடம், முந்நூறு பிள்ளைங்க உட்கார்ந்து ஓதுன இடம். இன்றைக்கெல்லாம் பிள்ளைங்க இல்லை. பத்து பேர், முப்பது பேர், இருபது பேர் வச்சு ஓதி கொடுக்கறது பெரிய விஷயம். பத்து உஸ்தாது போட்டிருந்தேன், பத்து உஸ்தாது ஓதி கொடுக்கறதுக்கு இங்கே மக்தபை நடத்தின காலத்தில். எங்கே போனார்கள் பிள்ளைங்க? பிள்ளைங்க இல்லையா? இன்னைக்கு காலையில நம்முடைய பிள்ளைங்க ஏழு மணிக்கெல்லாம் மக்தபில் இருந்து அழைக்கப்படுகிறார்கள். ஸ்கூலுக்கு போகணும், ஆட்டோ வந்துட்டு, வந்தி வந்துட்டு, அது வந்துட்டு, இது வந்து, அதுக்கு நம்ம கொடுக்குற முக்கியம். காலையில் எழுந்துட்டு பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுத்து தலைவாரி விட்டு அழகுபடுத்தி அதுக்கு கொடுக்குற முக்கியம் மக்தபுக்கு கொடுக்கறது இல்லை. பிள்ளைங்க மக்தபுக்கு வரலைன்னா ஏன்? அவன் ஸ்கூலுக்கு கொஞ்சம் வெள்ளனே போயிட்டான். நான் சொன்னேன், அதற்கு முக்கியத்துவத்தை நாங்கள் தடுக்கவில்லை. ஏன் உங்கள் பிள்ளைகளை குர்ஆனை விட்டும் தூரமாக்குகிறீர்கள்? இது உங்கள் எதிர்காலம். குர்ஆன் உடையவர்களாக ஆக்குங்கள், உங்கள் சொர்க்கத்தை தீர்மானிப்பார்கள். குர்ஆன் உடையவர்களாக ஆக்குங்கள், உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். இன்னைக்கு பிள்ளை கட்டுப்படுறது இல்லை, தாயை மீறுகிறான், தந்தை எதிர்க்கிறான். ஏன்? நீ அல்லாஹ் விட்டும் அவனை தூரமாக்கி விட்ட குற்றவாளியாக உங்களை ஆக்குகிறீர்கள். கல்வி கொடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. மார்க்க கல்வியை விட்டும் உங்கள் பிள்ளைகளை தூரமாக்கி விடாதீர்கள்.
எஸ்எர்னல் குர்ஆன் கூட பிள்ளைங்க ஓதுறது இல்லை, குர்ஆன் பார்த்து ஓத தெரியல. இன்னைக்கும் கூட பள்ளி வாசல்ல தொழக்கூடிய பல பேருக்கு அல்ஹம்து சூராவுக்கு அடுத்து குல்ஹுவல்லாஹ் சூறாவை தவிர்த்து மற்ற சூறாக்கள் ஓத தெரிகிறது இல்லை. இப்படியே ஓதுறதா, இப்படியே வாழ்வதா? எனவே குர்ஆனை ஓதிக்கொண்டு இருப்பவர்களை சொர்க்கம் தேடுகிறது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஓதுங்கள் குர்ஆனை. ஓத தெரியவில்லை என்றால் ஓத முயலுங்கள். கொஞ்சம் கவலை வரட்டும். குர்ஆனை விட்டும் நாம் தூரமாகிற போதெல்லாம் சொர்க்கத்தை விட்டும் தூரமாகிறோம். சொர்க்கம் நமது வாழ்க்கைக்கு சொந்தமாக வேண்டும். ஓரளவுக்கு பார்த்து ஓதுங்க, முடியலையா பாராம அதை கொஞ்சம் கொஞ்சமா ஓதி ஓதி மனப்பாடமாக்குங்கள். முதியோர்கள் கல்வி திட்டம்னு ஒன்று துவக்கணுங்க. ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே நான் இங்கே துவக்கினேன். கிட்டத்தட்ட அப்போது பள்ளியின் தலைவராக துணைத் தலைவராக இருந்தவங்கெல்லாம் வயசானவங்க. அவங்க எல்லாரும் வந்து உட்கார்ந்து ஓதுனாங்க. அதுல ஓதி பல பேர் குர்ஆனை முடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணுல இங்கே முதியோர் கல்வி. அந்த முதியோர் கல்விங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் பெரிய ஆட்கள், எல்லாம் வயசானவங்க. அவங்களுக்கெல்லாம் குர்ஆனை பார்த்து ஓத எஸ்எல் குர்ஆன் ஆரம்பித்தோம். அவங்க அந்த கவலையில ஆசையில வந்து ஓதி அதுல குர்ஆன் முடிச்சவங்க பல பேர் மௌத்தாயிட்டாங்க. அவங்க குர்ஆனை அரபி எழுத்து அப்பந்தான் தெரியுறாங்க. இப்போதும் துவக்கி இருக்கிறோம். ஆனா ஓதுறதுக்கு ஆள் இல்லை, ஓதுறதுக்கு ஆள் இல்லை. நம்முடைய நேரமின்மையால் ஒருத்தரை போட்டிருக்கிறோம். ஆனா ரெண்டு பேர் மூணு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆசை குறைந்திருக்கிறது, ஆர்வங்கள் இல்லாமல் போயிருக்கிறது. உங்களை மாற்றுங்கள். குர்ஆனோடு தொடர்புக்குரியவர்களாக, குர்ஆன் ஓதக்கூடியவங்களா. குறிப்பா ரமதான் வருது, குர்ஆன் ஓதுறதா ரமதான்ல வேலையே. ரமதான்ல வேற வேலை இல்லை, குர்ஆன் ஓதிட்டே இருக்கணும். குர்ஆன் ஓத ஓத பரக்கத்தும் நிம்மதியும் சந்தோஷமும். இங்கே நான் தெளிவாக சொல்வேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதினார்கள். பிறரை ஓதச் சொல்லி கேட்பார்கள், பிறரை ஓத சொல்வாங்க. இப்னு மஸ்ஊதை கூப்பிடுவாங்க, நீங்கள் ஓதுங்கள். ஃபக்ர அலையல் குர்ஆன இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊதே நீங்கள் குர்ஆன் ஓதுங்கள், நீங்கள் ஓதி நான் கேட்க பிரியப்படுகிறேன் என்பார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் குர்ஆனை ஓதுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சஹாபிகளை ஓத வைத்து கேட்கிற பழக்கமும் உண்டு. எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதுவார்கள். வானவர்களின் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியோடு வந்து உட்கார்ந்து நபி அவர்களை ஓத வைத்து ஜிப்ரீல் கேட்பார்கள். ஒரு அழகிய வாழ்க்கை அது, நிம்மதியின் வாழ்க்கை அது, சந்தோஷத்தின் வாழ்க்கை அது. உங்கள் வீடுகளில் குர்ஆனை ஓதுங்கள். ஹஃபத்துகுல் மலாயிகா, உங்கள் வீட்டை மலக்குகள் பாதுகாப்பார்கள். நம்ம வீட்டுக்கு பாதுகாப்புக்கு வாசல்ல காவலாளிலாம் போட வேண்டியதில்லை.
உங்கள் வீடு குர்ஆன் ஓதப்படுமையானால் அந்த வீட்டை சுற்றி மலக்குகள் பாதுகாப்பார்கள், ஷைத்தான்கள் வரமாட்டார்கள், திருடர்கள் வரமாட்டார்கள், தீயவர்கள் வரமாட்டார்கள், சூழ்ச்சிகள் நடக்காது, செய்வினைகள் உங்கள் வீட்டை தொடாது. உங்கள் வீட்டின் பாதுகாப்பு அல்லாவின் மலக்குகளே வருவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீடுகளில் எல்லாம் முன்னால குர்ஆன் ஓதுவாங்க பெண்கள், எல்லா வீடுகள்லையும் ஓதிட்டே இருப்பாங்க. வயசானவங்களுக்கு வேலையே குர்ஆன் ஓதுறது தான். இன்னைக்கெல்லாம் வீடுகளில் குர்ஆன் ஓதுவதும் குறைந்திருக்கிறது. பெண்கள் இன்னைக்கு செல்போனுக்கு அடிமையாயிருக்கிறார்கள். பெண்கள் இன்றைக்கு கைபேசிகளுக்கு அடிமை, செல்போனுக்கு அடிமை, டிவிக்கு அடிமை. இன்றைக்கு எங்கோ உலகம் போகிறது. அருமையாக பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய கடமைப்பட்ட அந்த தாய்மார்கள் இன்றைக்கு குர்ஆனை விட்டும் வெளியே போயிருப்பது நமக்கு வருத்தம் அளிக்கிறது. மொபைலுக்கு அடிமையாகி போனார்கள். ஒரு பத்து நிமிடம் இருந்தால் மொபைல்ல செலவழிக்கிறாங்க. ராத்திரி படுக்கும் போது மொபைலோடு, காலையில எழுந்திரித்தால் மொபைலோடு. எங்கே குர்ஆன்? குர்ஆன் தூசி தட்டும் இடத்தில் இருக்கிறது. பல வீடுகளில் குர்ஆனுக்கு தூசி தட்டப்படவில்லை. இது ஒரு நல்ல வாழ்க்கை அல்ல. மூமின்கள் கையாள வேண்டிய அழகிய முறை அல்ல. நான் அடிக்கடி சொல்றது, எங்க வீட்டுல ரமதான்ல பிள்ளைங்க குர்ஆன் ஓதுவாங்க. பெரிய பொண்ணு ஓதுவா, சின்ன பொண்ணு ஓதுவா, நான் ஓதிட்டே இருப்பேன். நான் ஓதிட்டு போய் பிள்ளைங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இன்னைக்கு வாப்பா பதினஞ்சு ஜூஸு முடிச்சிட்டோம்பாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகிருக்கும், நான் குர்ஆனை முடிச்சிட்டேன், நான் ரெண்டு முடித்தேன், அவன் ஒன்றை ரெண்டு போட்டி போட்டு ரெண்டு பேர்களும். நான் உண்மையிலேயே சந்தோஷம் அடைந்தது உண்டு. பிள்ளைங்க போட்டி போட்டு குர்ஆன் ரமலான்ல வேற வேலையை பார்க்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் படுப்பாங்க, எழுந்திரிச்சு குர்ஆனை தூக்குவாங்க. அந்த பொண்ணு ஓதுறா, இவ படுப்பா, முழிச்சு பாப்பா ஓதிட்டு இருக்காள், உடனே இவங்க தூக்கி ஓதுறது. கடந்த ஆண்டு வரையிலும் நீங்கள் கொஞ்சம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆர்வங்களை கொடுங்கள், குர்ஆனோடு தொடர்பை கொடுங்கள், அதிகமாக ஓத வையுங்கள். அதுக்கு நீங்க தான் முன்மாதிரி. உங்களுக்கு ஓத தெரியணும், நீங்க ஓதணும். பெண்களிடத்தில் மொபைலின் பழக்கத்தை குறைத்து பழக்குங்கள். உங்கள் வீட்டு பெண்கள் மொபைலுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ராத்திரி பல மணி நேரம் அல்லாவை மறந்து பாழாக்குகிறார்கள். அதிலே பகல் காலங்களை வீணாக்குகிறார்கள். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பின பின்னால அந்த அம்மாவுக்கு வேலை ஒன்னு தூங்குறது அல்லது மொபைல் பார்க்கிறது. குர்ஆன் எங்கே? தூசி தட்டப்படாமல் குர்ஆனை வைத்திருக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டாமா நீங்கள்? எனவே திருக்குர்ஆன் நமது வாழ்க்கையோடு அது உரைபெற வேண்டும், வாழ்க்கையோடு உறவாட வேண்டும், சொந்தமாக வேண்டும். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை குர்ஆன் ஓதுவதற்கு பழக்குகிறார்கள், ஓத வைக்கிறார்கள். ஓத தெரியாதவர்களே இல்லை என்ற ஒரு உலகத்தை உண்டாக்கினார்கள்.
இன்னைக்கு அதெல்லாம் குறைந்திருக்கிறது. நாம் மாறுவோம், மாற்றுவோம், குர்ஆனுக்கு சொந்தமாகுவோம். குர்ஆன் ஓதுவதால் நன்மைங்கிறது லட்சக்கணக்கில் இருக்குது, நன்மை லட்சக்கணக்கில் இருக்குது. ஆனா பாதுகாப்பு முக்கியமானது. குர்ஆன் ஓதுனா பாதுகாப்பு. குர்ஆன் ஓதும் போது உங்க ரூஹு பிரியுதா, நேர சொர்க்கம்தான், நேர சொர்க்கம்தான். நபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு வச்சிருக்கிறாங்க. அம்மா அம்மா நோன்பு வைப்பாங்க அடிக்கடி. உடல்நல குறைவா இருக்கிறாங்க, உடல்நல குறைவு. அன்னை நபீசத்துல் மிஸ்ரியா அந்த நேரத்தில் திருக்குர்ஆனை ஓதிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் மயக்கம் வருது, ஒரு மாதிரியா தொண்டை காம்புது. அங்கே இருந்தவங்களெல்லாம் கொஞ்சம் தண்ணியை கொண்டு கொடுத்து அம்மா குடிக்க கொடுக்குறாங்க. வாங்கல்ல, வேண்டாங்கிறாங்க. ரெண்டாவது கொடுக்குறாங்க, விட்டுருங்க, நான் எனக்கு தெரியும் இன்று ஒரு மாதிரியாக இருக்கிறேன், மயக்கம் இருக்கிறது, நான் இன்னைக்கு நீயத்தோடு நோன்பு வச்சிருக்கிறேன், அல்லாட்ட போய் நோன்பு திறக்கணும்னாங்க. நோன்பு அல்லாட்ட போய் திறக்கணும். பல நாள் வச்சிட்ட நோன்பு, என்னுடைய இஃப்தார் அல்லாட்ட இருக்கணும். குர்ஆன் ஓதுறாங்க அம்மா. அந்த கஷ்டத்திலும் சக்கராத்திலும் குர்ஆன் ஷரீஃப ஆயிரக்கணக்கான குர்ஆனை ஓதி முடித்த வரலாற்று பெண்மணி நபீசத்துல் மிஸ்ரியா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தில் நபியின் பேத்தி, பெருமானாருடைய பேத்தி. அம்மா அந்த சக்கராத்து நேரம் வருது. லஹும் ஃபீஹா தாரு சலாம் இந்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அவர்களின் ரப்பின் தர்பாரில் தாரு சலாம் என்ற சொர்க்கம் உண்டு என்ற அந்த வசனம் அதை ஓதிட்டே இருக்க, அந்த வசனத்தை ஓதிட்டு மேலே பார்க்கறாங்க, பார்வை அப்படியே நின்று போச்சு, அவங்க ரூஹு பிரிஞ்சிட்டு. லஹும் ஃபீஹா தாரு சலாம், அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொல்லும் அந்த வார்த்தை அம்மாவின் வாயில் உச்சரிக்கப்பட்டது, ரூஹு பிரிஞ்சிச்சு. சொர்க்கத்தை கன்ஃபார்ம் பண்ணி கையில டிக்கெட்டை வாங்கிட்டு போறாங்க நபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா. குர்ஆனோடு அவர்கள் பெற்ற வாழ்க்கை. இன்றைக்கு குர்ஆனை விட்டும் நம்ம பிள்ளைங்க தூரமாகுவதற்கு பெற்றோர்கள் மிகப்பெரிய காரணம், குறிப்பாக பெண்கள் காரணம். பெண்கள் இன்றைக்கு செல்போனுக்கும் டிவிக்கும் அடிமைப்பட்டு போயிருக்கிறார்கள். வீட்டில் குர்ஆன் ஓதுற பெண்கள் குறைஞ்சிட்டாங்க. ஒரு ஆலிமா இருக்கிறாங்க, ஹாஃபிலா இருக்கிறாங்க, குர்ஆன் ஓத தெரியும், ஆனால் குர்ஆனை தூக்கிட்டு உட்காரத்துக்கு நேரம் இல்லை. ஒரு காமன் நேரம் இருந்தால் அதில் மொபைலை தூக்கிட்டு எங்கோ ஒரு தளத்தில் போய் நிற்கிறாங்க. தானாக சிரிக்கிறாங்க, தானாக பார்க்குறாங்க, தானாக ரசிக்கிறாங்க. ஏதோ ஒரு வாழ்க்கை, எங்கோ அடிமைப்பட்டோம்.
திசை திருப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை உணருங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வாழ்க்கையானால் சொர்க்கம் நேசிக்கும் முதல் மனிதர். அல் ஜன்னத்து முஷ்தாக்கத்துன் இலா அர்பாத்தி நஃபர், சொர்க்கம் நாலு பேரை ஆசைப்படுகிறது, அதில் முதல் மனிதர் குர்ஆன் ஓதுகிறவர். அல்லாஹ் நமக்கு அந்த வாழ்க்கையை தருவானாக. ஓத தெரியாதவர்கள் கவலைப்படுங்கள், ஓத ஆரம்பம் செய்யுங்கள். வயசு அறுபதாகலாம், கவலை இல்லை, இப்போ ஆரம்பிங்க. அறுபது வயசுக்கு மேல குர்ஆனை ஓதி முடிச்சவங்கள சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அறுபது வயசுக்கு மேல குர்ஆனை ஓதி முடிச்ச சஹாபாக்கள் இருக்கிறாங்க, வலிமார்கள் இருக்கிறாங்க. இப்பவும் ஒன்றும் காலம் போய்விடவில்லை, முயற்சி எடுங்கள். குர்ஆன் ஓத தெரியுமா? ஓதுங்கள். வீடுகளில் குர்ஆன் ஓதப்படும் இடம் இருக்கட்டும், உங்களை பார்த்து உங்க பிள்ளைங்க ஓத ஆரம்பிப்பார்கள். அதை விட்டும் விலகாதீர்கள், தூரமாகாதீர்கள். அது சொர்க்கம் நேசிக்கும் முதல் தரம். அந்த கூட்டத்தில் நாம் இருக்க தௌஃபீக் செய்வானாக. சொர்க்கம் நேசிக்கும் ரெண்டாவது, மூணாவது, நாலாவது மனிதர்கள் யார்? அடுத்த வாரம் தொடருவேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.